ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க மாலினி. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட தாங்க வந்திருக்கேன். Lemon coriander rice creamy mushroom ரெசிபிங்க. அதிக பொருள் எதுவும் சேர்க்காம சிம்பிளா ஒரு லஞ்ச் ட்ரை பண்ணணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு ரிச்சான ஃபிளேவர்ல லெமன் கொரியண்டர் ரைஸையும் கிரீமியான மஷ்ரூமையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ரைஸ் செய்யறதுக்காக கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆனோடனே ஒரு டீஸ்பூன் சில்லி ஃபிளேக்ஸ் சேர்த்துக்கலாங்க. மூணு வரமிளகாய மிக்சியில நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஆரிகோனா சேர்த்துக்கலாங்க. இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சே வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர்ல வரணும். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு கையளவு மல்லித்தழைய நல்லா பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். மல்லித்தழை உங்க தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும் ஃப்ளேவரு. நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப இதோடவே ரெண்டு கப் அளவுக்கு ரைஸை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க நார்மலான சாப்பாட்டு அரிசியா இருந்தாலும் உதிரி உதிரியா ஆட் பண்ணிக்கோங்க. சாதத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு சாதத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சில்லி ஃபிளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இதோடவே லெமனோட மேல் தோலை வந்து நம்ம துருவி சேர்க்கணும். லெமன் ஜெஸ்ட் இதை இந்த மாதிரி லெமனை நல்லா வாஷ் பண்ணிட்டு மேல இருக்கிற தோலை மட்டும் லைட்டா இந்த மாதிரி துருவல்ல துருவி எடுத்துக்கலாம். கிரேட்டர்ல இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். ரொம்ப அதிகமா டீப்பா நம்ம வந்து துருவி எடுக்கக்கூடாது. மேலால மட்டும் நீங்க துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமா துருவி எடுத்துட்டீங்கன்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இதோடவே அரை லெமன் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. அவ்வளவுதான். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான லெமன் கொரியண்டர் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், லெமன் கொரியண்டர் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ க்ரீமி மஷ்ரூம் ரெடி பண்ணிக்கலாம். பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின பூண்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லயே ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. மஷ்ரூமுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம், மிளகாய் தூள். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்து விடுங்க. மஷ்ரூம்ல இருந்து நல்லா தண்ணி விடும். அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நமக்கு நல்லா வெந்து வரணும். பாருங்க, நல்லா மஷ்ரூம்ல இருந்து தண்ணி விட்டுருக்கு. நல்லா கலந்து கலந்து விட நல்லா மஷ்ரூமும் வெந்துடும், நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே மஷ்ரூம் நல்லா வந்துருச்சு. தண்ணியும் பாருங்க ஃபுல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்த மஷ்ரூமை வெளியே எடுத்துடலாம். இதை அப்படியே சாப்பிடவே டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இப்போ நம்ம மஷ்ரூமை நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனே ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மைதா மாவு சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. அந்த பட்டரோட ஒரு செகண்ட் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஃப்ரை ஆகுற மாதிரி மைதா மாவும் பட்டரும் நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஃப்ரை ஆன உடனே இதோடவே ரெண்டு கப் அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாம கலந்து விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் ஆரிகானோ சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம மஷ்ரூம்க்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நம்ம சாஸ்க்கு மட்டும்தான் உப்பு சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விடுங்க. நல்லா திக்காகும். கை விடாமல் கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்ச மாதிரி இருக்கும். பாருங்க, நம்ம சாஸ் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காக இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நமக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆறுனா இன்னுமே நல்லா கெட்டியாகும். இப்போ அவ்வளோதான். நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் மேலே வந்து தூவி விட்டுக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான க்ரீமி மஷ்ரூம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரைட் ரைஸோட புலாவ் வெரைட்டிஸோடலாம் வச்சு சாப்பிட இந்த க்ரீமி மஷ்ரூம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம செஞ்சிருக்கிற லெமன் கொரியண்டர் ரைஸோட இந்த க்ரீமி மஷ்ரூமை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த காம்போவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.